இந்த ஒரு கண்டென்ட்டை பேசி நம்ம ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அப்படி என்னடா கண்டென்ட்டுன்னு கேட்டிங்கன்னா பிக் பாஸ் பற்றி தான். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா பல அலப்பறைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா சீக்ரெட் வின்னரை பற்றி சொல்லியிருப்போம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நீங்களே சொல்லியிருப்பீங்க பல பேரை, நான் எனக்கும் தெரிஞ்சது. ஆனால் நானும் சொல்லிட்டேன் சீக்ரெட் வின்னர் யாருன்னு. அதுக்கப்புறம் நான் கதையே மாற்றி நடக்கிற மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தா செம்ம அலப்பறை நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு உங்களோட லைக்கை கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்காக ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரீசெண்டாக இப்போ நடந்த ஒரு கேமில் பார்த்தீங்கன்னா ஜாக்குலின் பார்த்தீங்கன்னா வெளியேறி இருப்பாங்க. ஸோ அவங்க வெளியேறத்துக்கு ஒரு முக்கியமான பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ட்விஸ்ட்டு வச்சுருப்பாங்க. ஸோ அது என்னென்னா, இதுக்கு முன்னாடி நடந்த ஒன்றுலேருந்து ஏழு வரைக்கும் நடந்த பிக் பாஸ் சீசன்லலாம் ஸோ பணப்போட்டி எடுத்தவங்க எல்லாரும் வீட்டுக்கிட்டு போயிருப்பாங்க. அதாவது வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிருப்பாங்க, கேமை விட்டு வெளியே போயிருப்பாங்க. ஆனால் இப்போ நடந்த பிக் பாஸ் சீசன் எயிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்விஸ்ட்டு வச்சாங்க நம்ம பிக் பாஸ் அவங்க. ஸோ அப்படி என்னடா வச்சாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த பணப்போட்டியை பார்த்தீங்கன்னா டைமிங்குள்ளே எடுக்கணும்னு ஒரு ட்விஸ்ட்டை வச்சாங்க. ஸோ நம்ம ஜாக்கிலின் பார்த்தீங்கன்னா அதை எடுக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டைம் முடிஞ்சுது. அதனால் அவங்க பார்த்தீங்கன்னா கேமும் விளையாட முடியல, ரன் இதோட தொடர்ந்து விளையாட முடியல. அதுக்கப்புறம் நாங்கள் பணமும் கிடையாமல் பார்த்தீங்கன்னா அவங்க அழுதுகிட்டே வெளியேறினாங்க. இது பார்த்தீங்கன்னா பல ரசிகர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட ரசிகர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சோகத்தை ஏற்படுத்தி தான் சொல்லணும். அதுக்கப்புறம் நான் இப்போ பார்த்தீங்கன்னா டாப் ஃபைவ் கண்டஸ்டன்சஸ் இருக்கிறாங்க. ஸோ அவங்க யார் யாருன்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் என்ன, இந்த கேமுக்குள்ளே பார்த்தீங்கன்னா டாப் ஃபைவ் வந்ததால் இப்போ பார்த்தா இவங்களுக்கு ஒரு ப்ரோமோ மாதிரி ரெடி பண்ணி விட்டுருக்காங்க. ஸோ அதுவும் பார்க்குறதுக்கு ரொம்ப தரமாகவே இருக்குன்னு சொல்லணும். ஸோ அந்த டாப் ஃபைவ் யார் யாருன்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அந்த ப்ரோமோவை பார்க்கலாம், போய் மறக்காமல் போய் பாருங்கள். அப்படின்னா நான் வீடியோ டிஸ்கிரிப்ஷன் தரேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஏன்னா நம்ம சேனலில் இப்போயே விட்டாக்கா காப்பிரைட் கொடுப்பாங்க. ஸோ அதனால் நம்மளால் போட முடியாது. அதனால் நீங்களே போய் பாருங்கள். அந்த ப்ரோமோ பார்த்தீங்கன்னா குவாலிஃபயர் ப்ரோமோ ரொம்ப தரமாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா மாஸ் காட்டியிருக்காங்க நம்ம பிக் பாஸ். அதுக்கப்புறம் என்ன, பல ட்விஸ்ட்டுகள் நடந்துக்கிட்டு இருக்குது நம்ம கேமுக்குள்ளே. ஸோ ஜாக்லின் வெளியே போனது, அவங்க பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே வெளியே போனது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரசிகர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தத்தை ஏற்படுத்தி. பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நடக்கிற கேம்ஸ்லாம் பல ட்விஸ்ட்டுகள் ஏற்படுத்தி எல்லாரையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேறு லெவல் ஹைப்பு கொடுத்துற லெவலில் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் நடந்துக்கிட்டு. நம்ம பிக் பாஸ் சீசன் எயிட்டோட வின்னர் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக சொல்ல, ஆனால் அன்அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரியாது. அது யாருன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி கேமில் இப்போ ரீசெண்டாக நடக்கிற கேமெல்லாம் பார்த்தீங்கன்னா பல ட்விஸ்ட்டுகள் நடந்ததால் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் வின்னர் சொல்லியிருப்பேன். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா மாறத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கேமில் பல ட்விஸ்ட்டுகள் நடந்தது, நம்ம ஜாக்லினும் பார்த்து வெளியேறிட்டாங்க. ஸோ அந்த டாப் ஃபைவ் கண்டஸ்டன்ஸில் யாராக இருக்கும், இவங்க பார்த்தீங்கன்னா அந்த கோப்பையோட ஃபோட்டோவும் வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அன்அஃபிஷியலாக இருக்குது. அந்த ஒரு ஃபோட்டோவை நான் ரிலீஸ் பண்ணக்கூடாது. அது யாருன்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், ஒரு ட்விஸ்ட்டோட சொல்லிடுறேன். ஸோ நீங்களே உங்களால் முடிஞ்சதை கண்டுபிடிச்சிக்கோங்க. ஸோ அந்த ஃபைவ் யார் யாருன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா முத்துக்குமாரன் அவங்க இருக்காங்க, விஷால், ராயன், சௌந்தர்யா, பவித்ரா, இந்த அஞ்சு பேர் பார்த்தீங்கன்னா குவாலிஃபயர் ரவுண்டுக்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ செலக்ட் ஆகியும் இருக்காங்க.
இவங்களில் அந்த வின்னர் யாருன்னு நான் உங்களுக்கு இப்போ ரிவால்வ் பண்ண போகிறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு உங்களோட லைக்கை கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கேரளாக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஸோ அது யாருன்னா, இந்த கேமோட பிக் பாஸ் சீசன் எயிட்டோட வின்னர் யாருன்னா முத்துக்குமரன். அவங்க தான் இந்த ஒரு கேம் பிக் பாஸ் சீசனோட வின்னர்னு சொல்லியிருக்காங்க.